உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, சனி பகவானுடைய நட்சத்திர பெயர்ச்சி. இப்ப இந்த சனி பகவானாப்பட்டது கும்பத்துல இருக்கிறாரு. கும்பத்துல சதயம் நட்சத்திரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த சதய நட்சத்திரத்துல இருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு, குருவின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு நட்சத்திரத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எப்ப பெயர்ச்சி ஆகிறார்னா, இந்த மே மாசம் ஃபர்ஸ்ட்லயே பெயர்ச்சியாகி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அதுல டிராவல் பண்ணுவார். கிட்டத்தட்ட முன்னூத்தி தொண்ணூறு நாட்கள் நானூறு நாட்கள் வரைக்கும் இந்த பெயர்ச்சியுடைய பலன் மேச ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேச ராசி இந்த நட்சத்திர பெயர்ச்சியாப்பட்டது யாருக்கு நல்லா இருக்குதோ இல்லையோ, மேச ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக கொடுக்கும், கொடுத்தே தீரும். ஏன் சொல்றேன்னா, இப்ப மேச ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல சனி பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறார். அந்த லாபஸ்தானத்துல இருந்து எத்தனையோ பேர்த்துடைய வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்து நல்ல பொசிஷனுக்கு வந்து இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அதுலயுமே ஒரு சில பேராப்பட்டது எனக்கு வாழ்க்கை சரியில்லை, குடும்பம் சரியில்லை, நல்ல நிம்மதி இல்லை, நல்ல தொழில் இல்லை, நான் தொழில எவ்வளவு கஷ்டப்பட்டு என்னுடைய வேலையை எப்படி செஞ்சாலும் எனக்கு திருப்தி இல்லை, அது போக நான் செய்யக்கூடிய சொந்த தொழிலை நான் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணியும் அதை எடுக்க முடியல, எனக்கு வேலையாட்கள் நிலைக்கல, எனக்கு அவ்வளவுக்கு திருப்திகரமாக இல்லை, அதை விட்டுட்டு எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமான்ட்டு இருக்கிறேன் இப்படி நினைக்கிறவங்க ஒரு சிலர். அது போக வேலையில் இருக்கிறவங்களும் தனக்கு திருப்தி இல்லாமல் அந்த வேலையை இழந்து அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணியும் அதுவும் சிறப்பாக இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் ஒரு முறை பார்த்துக்கோங்க. ஜாதகம்தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணுவது. அப்ப அந்த ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா பாதகமா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க. அப்படி பார்க்கணும் அப்படின்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த ஜாதக பிரகாரம் உங்களுக்கு சனி பதினொன்னாம் இடத்துல இருந்தாலும் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சரியில்லைன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்காது. அப்ப அந்த சமயத்துல தசாபுத்திகள் சரி இருந்தால் அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் இணைஞ்சு நல்ல பலன் கொடுத்து நல்லா தூக்கி விட்டுரும்.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திர பெயர்ச்சி பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் இயங்குவதால் சனி பகவான் குருவை போல் பலனை கொடுப்பார். அப்ப அந்த குரு எங்க இருக்கிறாரு? மேச ராசிக்கு ஜென்மத்தில இருந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு மே ஒன்னாம் தேதி வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த மே ஒன்னாம் தேதி மேச ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாங்க. இப்ப ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாங்க. அப்ப தனஸ்தானத்தில் இருந்தால் மேச ராசிக்காரங்களுக்கு பணம் தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், கடன் வாங்கின இடத்துல கரெக்டா கட்டணும், நாம பணத்து பணம் விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்ச உங்களுக்கு இந்த தனஸ்தானத்துக்கு குரு மாறுறதுனால கண்டிப்பாக நீங்க கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க. அதே சமயத்துல பண விஷயத்துல ரொம்ப கரெக்டா இருப்பீங்க. அது போக பணம் வரக்கூடிய வழிகள் எந்த ரூபத்திலையும் உங்களுக்கு தடைபடாது. இது மட்டும் இல்லைங்க, அந்த குரு பார்க்கக்கூடிய இடம்தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்ப மேச ராசிக்காரங்களுக்கு அதாவது இந்த உலகத்துல வேஷம் போட்டு வாழ்றாங்க, நய வஞ்சகர்கள், துரோகிகள், ஏமாத்துறவங்க, இவங்களுக்கு மத்தியில தான் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு ஏமாத்த தெரியாது, அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ண தெரியாது, அடுத்தவங்களுடைய சொத்தை அபகரிக்க தெரியாது. இது மாதிரி ஒரு வெளிப்படையா வாழ்றவங்க தான் மேசராசிக்காரங்க. மனசுல எதுவுமே இருக்காது, ஓப்பன் டைப். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டமாகப்பட்டது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குது. இந்த குரு இந்த புரட்டாதி நட்சத்திர பயிற்சியாகப்பட்டது முன்னூத்தி தொண்ணூறு நாள் நடக்குதுன்னா அந்த முன்னூத்தி தொண்ணூறு நாட்களும் ஒரு பொக்கிஷம் தான் உங்களுக்கு. ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறாங்க. உங்களுக்கு எப்பவுமே எதிரிகள் ஜாஸ்தி, துரோகிகள் ஜாஸ்தி, நீங்க அடுத்தவங்கனால ஏமாற்றப்படுறது ஜாஸ்தி, அதே சமயத்துல நம்பி மோசம் போகிறது ஜாஸ்தி. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இந்த ஆறாம் இடம் என்பது ரண ரோக சத்துருக்கள். அப்ப அந்த சத்துருக்கள்னா எதிரிகள், துரோகிகள், அவர்களிடமிருந்து உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் வராமல், எந்த ஒரு பிரச்சனையிலையும் நீங்க சிக்காமல், அப்போ அடுத்தவங்க நம்பின ஏமாந்து போன, அடுத்தவங்கனால பாதிக்கப்பட்ட அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாத அளவுக்கு அந்த குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. இதனால மேசராசிக்காரங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்க போகக்கூடிய பாதையும் ரொம்ப கிளியரா இருக்கும். அந்த பாதையில எந்த தடைகளும் இல்லாமல் நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி திருப்தியாக செஞ்சு முடிச்சு அதுல சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புங்கிறது மேசராசிக்காரங்களுக்கு இருக்குது. இப்ப மேசராசிக்காரங்களுக்கு இது ஒண்ணு போதும். உங்களால எங்க போனாலும் தைரியமாக உழைத்து சம்பாதித்து நல்ல பொசிஷனுக்கு வர முடியும். அப்போ வந்து இடையில இந்த துரோகிகள், சத்துருகள், ஏமாத்துறவங்க இவங்க இல்லாம இருந்தாவே நீங்க சக்சஸ் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி நேர காலங்கள் இப்ப உங்களுக்கு வந்தாச்சு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் இயங்குறதுனால, அந்த சனி பகவானும் பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதுனால, அந்த சனி பகவான் குருவை போல் செயல்படுவதால் அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் பலம் கிடைக்கும். தொழில்ல உங்களுக்கு புது விதமான ஐடியாக்கள், உங்களுக்கு வந்து நிறைய நாள் வந்து நான் தொழில் ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அதற்குண்டான டைமே உங்களுக்கு வரல. ஆனா இப்போ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி பகவான் இயங்குறதுனால நீங்கள் முதலாளி ஆகக்கூடிய டைம் உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க புதுசா தொழில் ஆரம்பிக்க போறீங்க. அந்த ஆரம்பம் உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்ல வெற்றியை கொடுக்கும். எந்த ரூபத்திலையும் அடிபடாமல் நல்ல நிலைமைக்கு வரப்போறீங்க. இது போக சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களும் அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல திருப்தி, நல்ல சந்தோஷம், நல்ல முன்னேற்றங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பீரியட்ல உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க, உங்க மேல வயித்தெரிச்சல் படுவாங்க, உங்க மேல திருஷ்டிங்கிற ஜாஸ்தி ஆகும். கண்டிப்பாக இந்த திருஷ்டிக்கு நீங்க வந்து விநாயகர் கோயிலுக்கு திங்கட்கிழமை நாள்ல போய் ஒரு சொம்பு தண்ணி விநாயகருக்கு ஊத்தி கும்பிட்டு வாங்க. எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக அது கட்டடைஞ்சு போகும். இது போக பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டு இருக்கிறீங்க, நல்ல நிலைமைக்கு வந்துட்டு இருக்கிறீங்க. இவங்க மேல வரக்கூடாது, இவங்க நல்லா இருக்கக்கூடாது, உங்க நீங்க கெட்டு போகணும் நினைக்கிறவங்க தான் ஜாஸ்தியா இருக்கிறாங்க. அதனால நீங்க வந்து அடுத்தவங்களோட சேர்றதை அவாய்ட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க எல்லா இடத்துலையும் ஓப்பனா பேச வேண்டாம், யாருக்கிட்டையுமே ஓப்பனாக இருக்க வேண்டாம். கொஞ்சம் உங்களுக்குன்னு ரகசியத்தை நீங்க ஒளிச்சு வச்சு மறைச்சு வச்சுதான் நீங்க வாழணும். யாருக்கும் இந்த பீரியட்ல ஜாமீன் போட வேண்டாம். உங்க காரியத்துக்கு நானாச்சு அப்படின்னு போய் நிக்க வேண்டாம். ஒருத்தருக்கு வந்து நீங்க வந்து எல்லா பொறுப்பையும் ஏத்துக்கிட்டு அவங்களுடைய சிக்கல்ல இருந்து அவங்களை காப்பாத்தி விட்டுட்டு நான் எல்லாத்துக்கும் நான் பொறுப்பா இருக்கிறேன் அப்படின்னா அதுல உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அப்ப அந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் போகாமல் உங்க வேலை உண்டு நீங்க உண்டு இருங்க. அப்ப உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்களுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும், உங்களுடைய தொழில் நல்லா இருக்கும், உங்களுடைய தொழில்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுக்கு தொழில்ல நீங்க இருக்கிறீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய தொழிலையே உங்களுக்கு உங்களோட உயர் ஆபீசர்கள் ஆகப்பட்டது உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவுக்கோ இல்லை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கோ நல்ல வாய்ப்புகள் உருவாகும். இல்லைன்னா உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரருடைய வாழ்க்கையாகப்பட்டது நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டு இருக்குது. இன்னுமே நல்லா வருவீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்க இப்ப செய்யக்கூடாத காரியம் என்னன்னா அடுத்தவங்களை நம்பாதீங்க. உங்களுடைய விஷயம் அடுத்தவங்களுக்கு தெரியாம பார்த்துக்கோங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, யாரையுமே இந்த காலகட்டத்துல நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நம்ப வேண்டாம். உங்க வேலை உண்டு, நீங்க உண்டு, இந்த வழியில போங்க. இது போக வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் சரி, அவங்களும் அவங்களுடைய வாழ்க்கையில மெல்ல மெல்ல முன்னேற்ற பாதையில வரக்கூடிய காலகட்டம் இப்ப வந்தாச்சு. கடந்த காலத்துல நீங்க இருந்த, நீங்க பட்ட கஷ்டங்கள்ல இருந்து விடுதலையாகி நல்ல பொசிஷனுக்கு வரப்போறீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.